அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜனவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி தை மாசத்தோட ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ல போற கல்லுப்பு பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க செய்யும் போது உங்க வீட்ல பணம் சேர ஆரம்பிக்கும். கட்டுக்கட்டா பணம் எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் ஒரு ரூபாய் கூட மிச்சம் இல்லாத அளவுக்கு முழுமையா அடையும். அடகு வச்ச நகைய மீட்கிறதுக்கான வழியும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உடனடியா நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். அந்த வகையில இந்த வெள்ளிக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. பதினாறு வகையான செல்வங்களும் நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருக்கணும்னா கட்டாயமா மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுல நிரந்தர வாசம் செய்யணும். அந்த வகையில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி தாயாரோட தாய் வீட்டு சீதனமான கல்லுப்ப வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். பொதுவா கல்லுப்ப வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா அதுல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் அதிகம். நேர்மறை ஆற்றலை, இறை சக்தியையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதனாலதான் கல்லுப்ப வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலன் கொடுக்குது. நாளைய நாள்ல பாத்தீங்கன்னா தேதி ஜனவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி. இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணா நமக்கு ஆறுங்கிற நம்பர் வரும். இந்த ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாள். சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஆறுங்கிற கூட்டுத்தொகை இருக்கக்கூடிய தேதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். நாளைய நாள்ல இருக்கக்கூடிய மற்ற சேர்க்கைகளை பத்தி அடுத்தடுத்த பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல நான் சொல்ல போற இந்த கல்லுப்பு பரிகாரத்தை பண தேவை இருக்கிறவங்களும் பண வரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். தம்ப்நெயில்ல சொல்லி இருக்கிற மாதிரி அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும், அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் நீங்க செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாள்ல சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது அற்புதமான பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் நமக்கு சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. அதே மாதிரி நாளைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. இந்த ரெண்டு டைமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா நாளைக்கு காலையில ஆறு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யலாம். அதே மாதிரி சாயங்கால நேரத்துல ஆறு மணியில இருந்து நைட்டு ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யலாம். நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள்ல கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். மாசத்துக்கு ஒரு முறை இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும், அற்புதமான மாற்றம் நிச்சயமா ஏற்படும். அதுக்காக ஒவ்வொரு மாசமும் கட்டாயமா செய்யணும், இத்தனை மாசம் செய்யணும் அந்த மாதிரி எல்லாம் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் நமக்கு கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஒவ்வொரு மாசமும் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணாடி பவுல் நமக்கு தேவைப்படும். கண்ணாடி பவுல் இல்லைன்னு சொல்றவங்க ஏதாவது ஒரு அகல் விளக்க எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு கல்லுப்பு தேவைப்படும். பொதுவா நாம வெள்ளிக்கிழமை நாள்ல கல்லுப்ப புதுசா வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில வைப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாள்லயும் கல்லுப்பு வாங்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா அந்த கல்லுப்புல இருந்து கொஞ்சமா இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பூஜைக்காக தனியா கல்லுப்பு பூஜை அறையில வச்சிருக்கீங்கன்னா அந்த கல்லுப்பையும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மத்தபடி சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் தேவைப்படும். இந்த ஒரு ரூபாய் நாணயமும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த ஒரு ரூபாயை பயன்படுத்தி பணவசியத்துக்கான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும் நாளைய நாள்ல செய்யுங்க. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்ய வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். நாளைய நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி பொதுவா உங்க குடும்பத்துக்காக செய்யுங்க, ஒரு குறிப்பிட்ட நபருக்காக நீங்க செய்ய வேண்டாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள்ல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி நாளைய நாள்ல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் அடுத்தடுத்து நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். அதை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு மூன்று லெவல்ல நான் பெனிஃபிட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுல கோல்டு லெவல்ல பாத்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் வரும். பணத்தை வசியம் செய்யறதுக்கு டெய்லியும் அஞ்சு நிமிஷம் இந்த ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பரை நீங்க பார்த்தாலே போதும். அதே மாதிரி கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு கோல்டன் மினிட்டை பத்தின வீடியோஸும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல நீங்க உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க பூஜை அறையில எப்பயும் போல விளக்கேத்தி வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் நீங்க மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை அந்த ஒரு ரூபாய் நாணயத்துல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு ஸ்ரீங்கிற மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரத்தை குறைஞ்சது அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா அகல் விளக்குல கல்லுப்ப நரம்ப நரம்ப கொட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு மேல இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு இந்த கண்ணாடி பவுல உங்க கையில வச்சுக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், அடகு வச்ச நகையை மீட்கணும், பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த கண்ணாடி பவுல உங்க பூஜை அறையில நீங்க வச்சிருங்க. இவ்வளவுதான் நாளைக்கு நீங்க செய்ய வேண்டியது. மறுநாள் சனிக்கிழமை நாள்ல நீங்க எந்திரிச்ச உடனேயே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து, அதாவது குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்ப தண்ணீர்ல நீங்க கரைச்சிட்டு கிச்சன் சிங்க்லயோ அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல கால்படாத இடத்துலயோ ஊத்தி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அந்த ஒரு ரூபாய் நாணயம் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். சப்போஸ் அடுத்த மாசம் இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து மஞ்சள் கலந்த தண்ணீர்ல சுத்தம் பண்ணிட்டு திரும்பியும் அதே ஒரு ரூபாய் நாணயத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு, அப்படி இல்லைன்னா கோவில் உண்டியல்ல போடுறதுக்கு கூட இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை நாள்ல செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் உடனடியா ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.